இந்த கோயில் பிரசித்தி பெற்ற கோயில். இது வந்து அந்த கல்வெட்டிலே காமிச்சிருக்காங்க. ஒரு 1200 வருஷத்துக்கான பழமையான நரசிம்மர் கோயில். இது 1779க்கு அப்புறமா கும்பாபிஷேகம்லாம் பண்ணி சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் விசேஷமாக இருக்கும். மற்ற விசேஷ நாட்கள்லையும் நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க. இங்கே மக்கள் இங்கே வந்து முதல்லலாம் வெறும் வயக்காடாக இருந்த இடமா இருந்திருக்கலாம். அது வந்து இப்போ ரெனோவேட் பண்ணி நிறைய பேர் இங்கே பங்குதாரராக இருக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய சிறப்பாக செஞ்சுருக்காங்க இந்த கோயிலில். மற்றபடி இந்த கோயில் விட ஒவ்வொரு சனிக்கிழமையும் விசேஷமாக இருக்கும். இங்கே நரசிம்மரை வந்து வேண்டிட்டு போகிறது ஒரு என்னை பொறுத்த வரையிலும் நரசிம்மர் எல்லாமே சிறப்பாக செஞ்சிருக்காரு.
கோயில் வந்துட்டு ரொம்ப வருஷமாக நாங்கள் இங்கே இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இது பல்லவர் காலத்தில் கட்டின கோயில். இங்கேயே போட்டிருப்பாங்க, போர்ட்லேயே போட்டிருப்பாங்க 1200 வருஷம் முன்னாடின்ட்டு. இப்போ 1200 200ன்றது 1500 வருஷம் கூட இருக்கும். நல்ல பவர்ஃபுல்லான கோயில் இது. ஸோ எப்போ இங்கே வந்தாலுமே ஒரு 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 நிம்மதியான ஒரு ஃபீலிங் ஒன்று கிடைக்கும். ஏதாவது ஒரு இதுனா கஷ்டம் அப்படின்னா இங்கே வந்தால் போதும், ஃப்ரீ ஆகிடும், மனசு லேஸ் ஆகிடும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப சாமி.
நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ராமாபுரத்தில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயில். இங்கே லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான கோயில். ஆக்சுவலாக இங்கே உள்ள லட்சுமி நரசிம்மர் வந்து ரொம்ப பவர்ஃபுல். ஆக்சுவலாக உங்களுக்கு என்ன ஒன்று ஒரு கடன் பிரச்சனையோ ஒரு வீடு பிரச்சனையோ எதா இருந்தாலுமே இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கடவுள் அருளால் உங்களுக்கு வந்து அது ஈஸியாக அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே வந்து சந்தான கிருஷ்ணர்னு ஒரு கிருஷ்ணர் இருக்காரு. அவர் வந்து உங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு பல பல அற்புதங்கள் நடந்துகிட்டு இருக்கும்.
என் பேர் சரவணன். நான் இந்த கோயில் பக்கத்தில் தான் கொடுத்தனம் இருக்கேன். ஆனால் இந்த கோயில் வந்து ரொம்ப பாரம்பரியமான கோயில். இங்கே இருக்கிற நரசிம்ம சுவாமி இந்த ராமாபுரத்தில் இந்த ஒரு கோயில் தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு எல்லா இடத்துல இருந்தும் இந்த கோயிலுக்கு இந்த சுவாமியை பார்க்க தரிசனம் பார்க்க வருவாங்க. மிக அற்புதமான ஒரு கோயில் இது. ஆவணி மாதம் பிரம்மோற்சவம் 10 நாள் நல்ல மிக விமர்சையாக நடக்கும் இங்கே. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண ஜெயந்தி மற்ற எல்லா பெருமாள் வைபவங்களும் இங்கே சிறப்பாக நடைபெறும். மாதம் மாதம் வந்து நரசிம்ம சுவாமிக்கு சுவாதி நட்சத்திர திருவிதி உலா நடைபெறும். அமாவாசை, பௌர்ணமி, ஆஞ்சநேயருக்கு தாயாருக்கெல்லாம் சிறப்பு அபிஷேகம், ஊர்வலம் நடைபெறும். என்ன சொன்னால், நான் இதை சுவாமியை நம்பி தான் நான் இருக்கேன். நான் நினச்சதெல்லாம் சிறப்பாக நடைபெற்றது.
வணக்கம், நான் மயிலை தேவேந்திரன், மயில்ராயன் கோட்டை நாடு.
லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோயிலுக்கு வந்து சனிக்கிழமை தோறும் நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய மனக்குறைகளை வந்து இங்கே தான் இறக்கி வைப்பேன். என்னுடைய நீண்ட நாள் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய மனக்குறைகள் எல்லாம் தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறாரு நரசிம்ம பெருமாள். அதனால் தொடர்ந்து நான் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அவரை நினைக்காத நாள் இல்லை, மாதவனை நினைக்காத நாள் இல்லை. அதனால் நினைச்சது நடக்குது. என்னுடைய குலதெய்வமாகவே நான் நரசிம்ம பெருமாளை வணங்கிக்கிட்டு வர்றேன்.
இந்த கோயிலுக்கு எந்த காரியத்தை நீங்கள் நினைச்சு வரீங்களோ கண்டிப்பாக அந்த காரியம் வெற்றி அடையும். இந்த கோயிலுக்கு வரவங்க வந்து பொதுவாக கோயிலில் வச்சு எந்த பொய்யோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. மற்றபடி ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள்.
எங்கேருந்துலாம் வர்றாங்க?
இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர்ஸ் சரௌண்டிங்லேருந்து வராங்க. 4-5 ஸ்கொயர் கிலோமீட்டர் சரௌண்டிங்லேருந்து வராங்க.
என் பேர் பாலம்மா.
சனிக்கிழமை வந்தால் என்ன மாதிரியான பலன்?
இந்த நரசிம்ம பெருமாள் கிட்ட வந்தா கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைக்கும் சார். நல்ல ஒரு நம்பிக்கை.
எங்கேருந்துலாம் வருது? எங்கேருந்துலாம் வர்றாங்க?
நிறைய இடத்துல இருந்து வராங்க சார். இங்கே இந்த லட்சுமி நகர், வெங்கடேஷ் நகர், இந்த காட்டுப்பாக்கம், குன்றத்தூர், எல்லா இடத்துலேருந்து நிறைய வராங்க சார் ஜனங்க.
இங்க என்ன எடுத்துட்டு வரலாம் வரும்போது?
வரும்போது துளசி, அவருக்கு நெய் விளக்கு, இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வரணும் சாமி. தேங்காய், பழம் அர்ச்சனை எல்லாம் பண்ண மாட்டாங்க. துளசி அவருக்கு விசேஷம். அருளும் பூ, வெத்தலை சார். என்னங்க.
வணக்கம். என் பேர் கீர்த்தனா. இது வந்து லக்ஷ்மி நரசிம்மர் கோயில். நான் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில் அண்ட் ஒரு பல செஞ்சுரிஸ்க்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில் இது. இங்கே ரீசெண்டாக தான் வந்து அந்த கும்பாபிஷேகம்லாம் கூட பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே எவ்ரி சாட்டர்டே பயங்கர கூட்டமாக இருக்கும். அண்ட் எஸ்பெஷலி புரட்டாசி மாதம்லாம் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். முன்ன வந்து ரொம்ப குட்டியாக இருந்தது, இப்போ ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருப்போம். பட் ஒரு சந்துக்குள்ளார ஒரு லிட்டில் குட்டியோண்டு இருக்கிற ஒரு கோயிலுக்கு இவ்வளோ மக்கள் எல்லா இடத்துலேருந்து வருவாங்க. இங்கே வந்து நியூலி மேரிட் கூட வந்து இங்கே பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு போகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ இது கண்டிப்பாக வாங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வந்து எல்லாம் நிறைவேறும்னு நம்புவோம்.
இந்த நரசிம்மர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சக்தியான பெருமாள். இவர் வந்து லைக் இவர் வந்து நாலாவது அவதாரமான ஆன மகான் விஷ்ணுவோட நாலாவது அவதாரமாக இங்கே எழுதியிருக்கார். இவருக்கு சதுர்புஜ பெருமாள். இவருக்கு வந்து சங்கு சக்கரமும் அப்புறம் வந்து வரத அஸ்தமும் இருக்கு. லக்ஷ்மி வந்து மடியில் உட்காந்துட்டு இருக்காங்க. இவரை சேவிச்சுட்டு போனால் எல்லாமே நல்லது நடக்கும்.
லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் நல்ல அனுகிரகம் கிடைக்குதுங்க. வாங்க, கோவிலில் வந்து பாருங்க. நல்லா சாமி நல்ல ஒரு கிடைக்குது எனக்கு. நாலு பொண்ணு இங்கே வந்து பெருமாளை வேண்டிக்கினேன், நல்ல மாதிரியே நடந்தது. 3 பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு பொண்ணு இருக்குது. பெருமாளுடைய அனுகிரகத்தை ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் யாருன்னா வேண்டிக்கின்னு எதனாச்சும் வேணும்னா இங்கே வந்து பாருங்க, சாமி கும்பிடுங்க, எங்கள் பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும்.
ஐயா, இது ரொம்ப பழம்பெரும் கோயில், மிக சக்தி வாய்ந்த கோயிலுங்க. லக்ஷ்மி நரசிம்மர் சுவாமி கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணாலும் கூடிய சீக்கிரத்துலேயே நடத்திடுவாப்புல. சனிக்கிழமை, நான் வார வாரம் சனிக்கிழமை ஜனவரி மாதத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன், ஒரு நாள் கூட தவறாமல். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நீங்கள் யாரெல்லாம் இதை பார்க்குறீங்களோ வந்து ஒரு வாட்டியாவது சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போங்க.